பார்க்க விரும்பி போனால தூக்கி அவங்க மட்டும் கடைசி வாங்கலாம் எனக்கு ஏதோ நான் இருந்தேன் என் ஃபேமிலி யாரும் பாத்துக்குவாங்க வணக்கம் நடந்து முடிந்த தாவேக்கா இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி தேதி போயிருந்தேன் மதுரைக்கு இப்ப தாவேக்கா தலைவர் வாக்கு வரும்போது அவரை பார்க்கணும்னு கிட்ட ரேம்ப மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்ன மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க அதனால் நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன் எனக்கு உடம்புல வந்து ஆங்கே சில காயங்கள் இருக்குது அதனால் சம்பந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணியிருப்பேன் அதனால் கட்சிக்கு எந்த கலங்கும் ஏற்படுத்தக்கூடாது அந்த நோக்கத்தில் தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன் அதனால் இப்போ உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்ன விசாரிக்கவும் இல்லை நான் வந்து அம்மா அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க அப்பா யாரும் கிடையாது அதனால பாதிக்கப்பட்ட அதனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் நானே தான் விரும்பி பார்க்கணும் போனேன் Thank okay.